திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. மழை வருவதற்காக ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். திருவையாறு பாடல் 3. தங்காளர் கைலாய மலையாளர் கானப்பேராளர் மங்கை பங்காளர் திரிசூல படையாளர் விடையாளர் பயிலும் கோயில் கொங்கால பொழில் சூழ்ந்து கூர்வாயால் இறகுலர்த்தி கூதல் நீங்கி செங்கால் நல்வெண் குருகு பைங்கானல் இறை தேரும் திருவையாறே. பாடலின் பொருள்: சிறந்த பிரம்மன், திருமால் ஆகியோரின் முழு எலும்புக்கூட்டை அணிந்தவரும் கைலாய மலையில் உறைபவரும் கானப்பேர் என்னும் தலத்தில் எழுந்தருளியவரும் மங்கை பங்கரும் முத்தலை சூழ படை ஏந்தியவரும் விடை ஊர்தியை உடையவரும் ஆகிய எம்பெருமான் சிவபெருமான் எழுந்தருளியுள்ள கோயிலை உடையது. சிவந்த கால்களையுடைய வெண்ணிற குருகுகள் தேன் நிறைந்த சோலைகளில் நுழைந்து கூரிய தம் அலகுகளால் தம் இறகுகளை கோதி குளிர் நீங்கி பசுமையான சோலைகளில் தமக்கு வேண்டும் இரைகளை தேடும் திருவையாறு ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.